அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எல்லா நலமும் பெற வேண்டி இறைவனிடம் வேண்டிக் கொண்டு குருவினுடைய ஆசீர்வாதத்தோடு இந்த ஜாதக பதிவை பார்ப்போம். 18/2/1993 இந்த ஜாதகம் பிறக்கும் போது ஜென்ம லக்கணம் மீன லக்கணம். 31 வயசு 4 மாசம் 25 நாள் ஆகுது. பெண்ணோட லக்கணம் எங்க மாறி இருக்கு அப்படின்னா ஏழு லக்கணம், மிதுன லக்கணம், மிருகசீர நட்சத்திரம் 4ஆம் பாதம் இப்ப தற்சமயம் போயிட்டு இருக்கு. சரி, இப்போ அவங்களுடைய கேள்வி என்ன அப்படின்னா, மாமியார் தான் என் வாழ்க்கைக்கு பிரச்சனையா அப்படிங்கிற விஷயத்த அவங்க கேட்கிறாங்க. அதுக்கு இந்த ஜாதகத்துல அந்த மாதிரி ஆய்வுகள் இருக்கான்னு பார்ப்போம். அப்ப ஒரு ஜாதகத்துல 1 4 7 10 அப்படிங்கிற இடங்கள் ஜாதகத்துல நல்ல அமைப்போட இருந்துச்சு அப்படின்னா பெருத்த யோகங்களை இந்த ஜாதகம் அடையும் அப்படின்னு ஜாதகத்துல இருக்கு. எப்படி இந்த ஒன்னாம் இடம் அப்படிங்கிறது நல்ல உடம்பு அப்படின்னு சொல்றோம். இந்த இடத்துல நல்ல தாய், இந்த இடத்துல நல்ல கணவனோ மனைவியோ, அதே மாதிரி நல்ல நண்பர்கள், நம்ம பழகக்கூடிய சூழ்நிலை இருக்கக்கூடிய அடுத்த உறவினர்கள் நண்பர்கள் அப்படின்னு சொல்ற இடம். 10ஆம் இடங்கிறது நல்ல தொழில். இப்ப இந்த 1 4 7 10 அப்படிங்கிறது தாய் வழி கர்மா அப்படின்னு சொல்றோம். ஏன்னா இந்த பெண்ணை பெற்றவங்க தாய் தானே. அப்ப தாய் வழி கர்மாவை அனுபவிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கிற இடம் பூரா 1 4 7 10க்கு உண்டான கிரகங்கள் நல்ல அமைப்புல இருந்துச்சுன்னா இந்த குடும்ப வாழ்க்கையும் மேன்மை பெறக்கூடிய வாய்ப்பையும் இந்த பெண்ணுக்கு ஏற்படும் அப்படிங்கிறத நம்ம சொல்லிடலாம். சரி, இப்போ இந்த லக்னாதிபதி எங்க இருக்கிறார்? 9ஆம் இடத்துல. சரி, இப்ப இது ஒரு பெண் அப்படின்னு எடுத்துக்குவோம். ஏன் இந்த 1 4 7 10 அப்படின்னு எடுக்கிறோம்னா, இந்த பெண்ணுக்கு 7ஆம் இடங்கிறது கணவர், 7ஆம் இடங்கிறது கணவர், கணவருக்கு 4ஆம் இடங்கிறது கணவருடைய அம்மா அப்படின்னு எடுத்துக்கிறோம். இது மாமியார். யாரு? இந்த பெண்ணுக்கு மாமியார். இந்த கணவனுடைய தொழிற்ஸ்தானம் அப்படிங்கிறது கணவனுடைய தொழில் அப்படின்னு எடுத்துக்கிறோம். இந்த இடத்துல இந்த பெண்ணோட அம்மா, பெண்ணோட அம்மா, சரிங்களா? இப்படி இந்த பெண்ணு, பெண்ணோட அம்மா, அது கணவனுடைய தொழிற்சாலம். அதே மாதிரி 7ஆம் இடங்கிறது கணவர், கணவருக்கு 7ஆம் இடங்கிறது கணவனுடைய அம்மா. ஆனா அந்த பொண்ணுக்கு அது மாமியார். அப்ப மாமியார் தான் அந்த ஜாதகத்துக்கு பிரச்சனையா இருக்குன்னு சொல்றாங்க. அப்படிங்கறதுனால ஜாதகத்துல அந்த 4 இடங்களை நம்ம பார்த்தாலே தெரிஞ்சு போயிடும். சரி, இப்ப இந்த 4 இடங்கள் நல்லா இருந்துச்சுன்னா பெருத்த யோகம். ஏன்னா பெண்ணோட அம்மா, கணவர், கணவருடைய அம்மா, அதே மாதிரி பெண், இவங்க எல்லாமே சரியான முறையில் இயங்குனாங்கன்னா அந்த குடும்பம் வந்து எந்த பிரச்சனையும் இல்லாம வாழ்க்கை பிரகாசமாக அடையக்கூடிய வாய்ப்பு யாருக்கு உருவாக்குது? இந்த கணவன் மனைவிக்கு உருவாக்குது. இந்த பெண்ணுக்கு அது யோகமான வாழ்க்கையாக அமைக்குது. சரி, இப்ப அது சார்ந்த ஆய்வை இப்ப பார்க்கலாம். இப்ப இந்த ஜாதகத்துக்கு லக்கணத்துக்கு அதிபதி யாரு? புதன். 1 நாளுக்கு அதிபதி ஜாதகத்துல 9ஆம் இடத்துல பாக்கியத்துல. இந்த லக்னாதிபதியான கிரகம் பாக்கியத்துல இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. பெண் வந்து பாக்கியமாக வாழக்கூடிய யோகத்துல இருக்காங்க. ஆனா இந்த 4ஆம் இடம் வீடு, வண்டி, வாகனம், பூமி, சொத்து, தாய் அப்படிங்கிற கிரகம் இந்த 4க்கு 6ல போய் உட்கார்ந்துருக்கு. அப்படிங்கிற போது ஜாதகிக்கு வீடு, வண்டி, வாகனம், பூமி, சொத்து, தாய் எல்லாம் அமையக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அந்த வாய்ப்பு எதன் மூலியமா ஏற்படுது? கணவனுடைய தொழில் மூலியமாக ஏற்படுது. கணவனுடைய தொழிற்ஸ்தானத்துக்கு அதிபதிக்கு இடத்துக்கு நான் அதிபதி எங்க இருக்கிறார்? 10க்கு 6ல இருக்கிறார். இந்த இடத்துக்கு 6ல இருக்கிறார். ஏன்னா கணவருக்கு 10ஆம் இடம், கணவனுடைய தொழிற்ஸ்தானம். இந்த பொண்ணுக்கு வீடு, வண்டி, வாகனம், பூமி, சொத்து சம்பந்தமான கிரகம் எப்படி அமையுது? கணவனுடைய தொழில் மூலியமாக கடனை ஏற்படுத்தி இந்த பெண்ணுக்கு 4ஆம் இடம் வீடு, வண்டி, வாகனம் சம்பந்தமான விஷயத்தை இந்த ஜாதகம் கடனை ஏற்படுத்தி ஏற்படுத்துது அப்படிங்கிறத இந்த ஜாதகம் மூலம் சொல்லிடலாம். சரி, இப்ப இந்த ஜாதகத்துல பாக்கியமாக இந்த புதன் இருக்கிறார். அப்ப இந்த புதன் நல்ல நிலை, உடம்பு நல்லா இருக்கு, சொல் செயல் எல்லாமே நல்லா இருக்கு. இந்த லக்கணத்துல இருக்கக்கூடிய கிரகம் யாரு? செவ்வாய். இந்த செவ்வாய் மிருகசீர நட்சத்திரத்துக்கு அதிபதி, 6 11 கூடிய அதிபதி. அப்ப சத்துரு லாபாதிபதி அப்படின்னு சொல்லுவோம். சத்துரு என்ன? ருண ரோக சத்துரு அதிபதியா இருக்கக்கூடிய கிரகமும் மகிழ்ச்சி, லாபம், சந்தோஷம் தரக்கூடிய கிரகமாக இருந்து கடன், வம்பு, வழக்கு, நோய் சம்பந்தமான விஷயங்களை எல்லாம் ஏற்படுத்தி லாபம், மகிழ்ச்சி, சந்தோஷத்தை அடையக்கூடிய வாய்ப்பையும் இந்த ஜாதகம் மிருகசீர நட்சத்திரம் 4ஆம் பாதம் போகக்கூடிய காலகட்டம் வரைக்கும் ஏற்படுத்தும். சரி, அப்ப மிருகசீர நட்சத்திரம் 4ஆம் பாதங்கிற செவ்வாய், இந்த 10ஆம் இடங்கிற மாமியார், இந்த சனி பகவானும் செவ்வாய் பகவானும் எப்படி இருக்காங்க? 6 8 இருக்கக்கூடிய காலகட்டம் 4 வருஷம் 5 மாசம் 10 நாள் வரைக்கும் மாமியார் மருமக பிரச்சனை வரும். மாமியார் மருமகளுக்குள்ள பிரச்சனை வந்துடும். சரி, இந்த மாமியார் marumagal பிரச்சனைகள் இருக்கக்கூடிய காலகட்டத்துல இதுல முக்கியமா ஏன் அந்த மாமியார்னாலதான் அந்த பிரச்சனை வருதா அப்படிங்கறத பார்த்தோம்னா, இந்த இடம் யாரு? பெண் அப்படின்னு சொல்ற இடம். சரிங்களா? பெண் சொல்ற இடம். இந்த பெண் சொல்ற இடத்துல இருந்து இந்த நான் அப்படிங்கிற இடத்துல இருந்து இப்ப நடக்கக்கூடிய ஜென்மம் அப்படிங்கிறதுல இருந்து 1 2 3 4 5 6 7 8 9 10ஆம் இடம் அப்படிங்கிறது தான் செய்யற கர்மா, தான் செய்யற கர்மம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? இந்த பொண்ணு செய்த செயல்கள். சரி, இந்த செயலுக்கு உண்டான கிரகம் தான் 4 வருஷம் 5 மாசம் இந்த பொண்ணுக்கு பாதிப்பை ஏற்படுத்துது. புரியுதா உங்களுக்கு? யார் மூலியமாக ஏற்படுத்துங்கிறது அப்புறம். இந்த இப்ப நடக்கக்கூடிய ஜென்மத்துல இந்த 1 2 3 4 5 6 7 8 9 10ஆம் இடம் அப்படிங்கிறது பெண்ணோட கர்மஸ்தானம் அப்படிங்கிறோம். கர்மம் அப்படிங்கிறது செயல். அப்ப அந்த பொண்ணோட செயல் எங்க இருந்து பாதிக்குது? இந்த செயல் கரெக்டாக ஒரு 4 வருஷம் 5 மாச காலகட்டம் ஜாதகத்துல செயல்கள் சரியில்லாத காரணத்தினால 4 வருஷம் 5 மாசம் 10 நாள் வரைக்கும் மாமியார் என்கிற ஒரு பொருளால அப்படின்னு வச்சுக்கோங்க, இந்த மாமியார் என்கிற ஒரு பொருளால இந்த பெண்ணுக்கு கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக 4 வருஷம் 5 மாசம் ஏற்படும். ஏன்? இது இந்த செய்யற செயல்கள். 10ஆம் இடங்கிறது கர்மபாவம், கர்மத்துக்குண்டான கிரகம் செயல், அது செய்யக்கூடிய செயல், இந்த பெண்கள் செய்யக்கூடிய செயல்கள், அந்த செயல்கள் மூலியமாக ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த சனிபகவானுடைய 4 வருஷம் 5 மாச காலகட்டமும் இந்த பெண்ணுக்கு ஆகாம போகக்கூடிய காலகட்டமாக இந்த பெண்ணோட செயல் யார் மூலியமாக தண்டனை கொடுக்குது? மாமியார் மூலியமாக தண்டனை கொடுக்குது. சரி, இது ஒரு விதம். சரி, இப்ப இந்த 10ஆம் இடம் அப்படிங்கிற போது எனக்கு மாமியார்னால பிரச்சனை, மாமியார்னால பிரச்சனை வரணுங்கிறது அந்த என்னுடைய கஷ்டம், கர்மவினை அப்படின்னு சொல்றோம். இந்த மாமியார் அப்படிங்கிற இடம் வச்சுக்கிறோமே, இந்த மாமியாருக்கு பெண்ணுக்கு அது நடப்பு ஜென்மம். இந்த இடத்துக்கு 10ஆம் இடம் அப்படிங்கிற போது பின் ஜென்மம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, இங்க இருந்து எடுத்தோம்னா 1 2 3 4 5 6 7 8 9 10 இந்த இடம். அப்ப இந்த இடத்துல மாமியாருக்கு உண்டான இடம் அப்படிங்கிற ஸ்தானம் சொல்றோம் இல்லையா, கணவனுடைய தாய், இவங்களுடைய கர்மம் எப்படி இருக்கு, இவங்க வாங்கி வந்த வரை எப்படி இருக்கு, இந்த பெண் மூலியமா தான், இப்பேற்பட்ட பெண் மூலியமா தான் இவங்க கஷ்டப்படணும் அப்படிங்கிற விதியம்சம் இவங்க இருக்கு. ஏன்னா இது 10ஆம் இடம் கூட 10க்கு 8ல அந்த சனி பகவான். அப்ப இவங்க அனுபவிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கிறதுனால இவங்களுடைய ஜென்மத்தினுடைய அடிப்படையில இப்பேற்பட்ட பொண்ணு வந்துதான் கஷ்டப்பட வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்தையும் இந்த செயல்களையும் ஜாதகம் உருவாக்குது. அப்ப இந்த பெண்ணோட செவ்வாயும் சனி பகவானும் ஒருத்தருக்கு ஒருத்தர் கர்மாவை, யாரு பெண்ணுக்கும் மாமியாருக்கும் கர்ம வினைகள் சுட்டி காட்டக்கூடிய அமைப்புலதான் இந்த கிரக அமைப்புகள் இருக்கிறதுனால இவங்க ரெண்டு பேரும் போட்டி போட்டு தான் அந்த குடும்பத்தை நடத்தக்கூடிய வாய்ப்பை உருவாக்கும். சனியும் செவ்வாயும் போராட்ட களத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள். அப்ப ரெண்டும் போராட்டம் தரக்கூடிய வாய்ப்பாக இது அமைந்தே தீரும், இது அனுபவத்தை தீர்க்க வேண்டும் அப்படிங்கிற விஷயம். அப்ப இந்த 4 வருஷம் 5 மாசம் காலகட்டம் முடிஞ்சதுக்கு பின்னாடி புதன் எங்க இருக்காரு பாருங்க, இந்த இடத்துக்கு 12ல, இந்த 12ஆம் இடத்துல இந்த புதன் இருக்கக்கூடிய காலகட்டத்துக்கு இந்த பெண்ணுக்கு அது பாக்கியமா மாறுது, அம்மாவுக்கு, இந்த கணவனுடைய அம்மாவுக்கு அது விரயமாக மாறும். அப்ப இந்த காலகட்டம் அங்கிட்டு இருக்கக்கூடிய 4 வருஷ காலகட்டமும் போராட்டங்கள் அடைஞ்சுதான் பாக்கியங்களையும் வீடு வண்டி வாகனங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் இந்த பொண்ணு அடைய முடியும் அப்படிங்கிற விஷயத்த நம்ம ஜாதக ரீதியா சொல்லிடலாம். இன்னொன்னு, இந்த இடத்துக்கு கேது பகவான் எங்க இருக்காரு பாருங்க, இந்த இடத்துக்கு 6லயும் இந்த 7 லக்னத்துக்கு 12ல இருக்கக்கூடிய காலகட்டத்துல கணவன் மனைவிக்கிற பிரச்சனையே போயிட்டு இருக்கு. சரி, இந்த 4ஆம் இடம் அப்படிங்கிறது பெண்ணோட அம்மா.
கணவனுடைய தொழிற்ஸ்தானம், இது பெண்ணுடைய அம்மா. இந்த அம்மா ஸ்தானத்துக்கு இந்த அதிபதியான கிரகம் புதனும் அந்த இடத்துல இருக்கிறார், இந்த சூரியனும் அங்க இருக்கிறார். அப்ப என்ன ஆகும்? இந்த கணவருக்கு மாமியார் சொல்ற இடம் இந்த பெண்ணோட அம்மானாலையும் இந்த ஜாதகத்துக்கு பிரச்சனை வருது. பெண்ணோட இந்த கணவருடைய அம்மா, இந்த பெண்ணுக்கு கணவருடைய அம்மா மூலியமாகவும் ஜாதகருக்கு பிரச்சனை வருது. அப்ப வரக்கூடிய 9 வருஷ ஆண்டு காலமும் இந்த ஜாதகருக்கு பிரச்சனை தான். ஏன்னா வாங்கி வந்த வரம் 10க்கு 10 சொல்லிட்டோம் இல்லையா? இந்த பொண்ணுக்கு கர்மபாவம், இந்த மாமியாருக்கும் அது கர்மபாவம். இது இந்த மாமியாருக்கு முன்னாடி செஞ்ச பாவம், இந்த பெண்ணுக்கு பின்னாடி இப்ப நடப்பு ஜென்மம், இது அனுபவிக்கணுங்கிற ஒரு ஜென்மம். அப்ப இந்த காலகட்டத்துல போட்டித்தன்மையை உருவாக்கக்கூடிய காலகட்டத்தை இந்த செவ்வாயும் சனியும் உருவாக்குவார்கள். அதுக்கப்புறம் புதனுடைய காலகட்டம் வரும்போது புதன் பாக்கியமாகும், இந்த பெண்ணுக்கு பாக்கியமாகும், மாமியாருக்கு அது விரைஸ்தானத்துக்கு உண்டான அதிபதியாகவும் இந்த ஜாதகத்துக்கு உருவாக்கக்கூடிய காலகட்டத்தை இந்த ஜாதகம் உருவாக்குகிறது. அப்படிங்கிறதுனால பொறுத்து போகக்கூடிய காலகட்டம் மாமியாரும் மருமகனும் பொறுத்தே தான் போகணும். பொறுத்து போகலைன்னா பிரச்சனை பெரிய பிரச்சனையா தான் இருக்கும். அந்த பிரச்சனை தீரக்கூடிய வாய்ப்பு எப்ப வரும்போது, இந்த இடத்துல ஏழு இலக்கணம் மாறும் போது இந்த விஷயங்கள் எல்லாமே மாறும். அது வரைக்கும் பொறுமையாக இரண்டு பேர்களும், யாரு மாமியாரும் மருமகனும் இருக்கக்கூடிய கிரகங்கள் சரியான நிலையில் இருந்தாங்க அப்படின்னா இந்த கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்பு இல்லை, இந்த பெண்ணோட அம்மா மூலியமாக வரக்கூடிய பிரச்சனை வாய்ப்பு இல்லை, இந்த மாமியார்னாலையும் இந்த பொண்ணுக்கு வரக்கூடிய பிரச்சனை அதிகமாக ஏற்படக்கூடிய வாய்ப்பு இல்லை. ஆக மாமியார்னால பிரச்சனை இருக்கா அப்படின்னா ரெண்டு பேர் வகையிலும் பிரச்சனை இருக்கு. இது ஜாதக ரீதியா யார் மேல தவறோ அந்த தவறை அவங்க அவங்க திருத்திக் கொள்ளணும், அவங்க அவங்க மாறிக்கிறணும். தன்னை மாற்றிக் கொண்டால், உன்னை மாற்றிக் கொண்டால் உலகத்தை மாற்றலாம் அப்படிங்கிற மாதிரி ஜாதகருக்கு இவங்க ரெண்டு பேரும் மாறாதவரை இந்த கணவருக்கும் பிரச்சனை தான். தொழில் ரீதியாக இந்த கணவருடைய அம்மா மூலியமாக அந்த அம்மாவுக்கும் பிரச்சனை தான், இந்த கணவருடைய தொழிற்சாலத்துக்கும் பிரச்சனை தான் அப்படின்னு சொல்லி ஜாதகத்துக்கு எடுத்து சொன்னோம். இதுல என்ன எடுத்து சொன்னோம்னா, மாமியார் பிரச்சனை இல்லம்மா, மாமியார்னால எந்த குறைபாடும் நீ அனுபவிச்சாலும் உனக்கு பாக்கியம் சேர்க்கக்கூடிய வாய்ப்புகள் ஜாதகத்தில் இருக்கிறதுனால நீதாம அந்த காலகட்டம் பொறுத்து போகக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். இருந்து வாழ்ந்து பாக்கியங்களை கடனா இருந்தாலும் பாக்கியங்களை அடையக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் பொறுமையா இருந்தா இந்த வாழ்க்கை நல்ல நிலைக்கு வர முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பெண்ணோட அப்பா அம்மாவுக்கும் நம்ம தெரியப்படுத்தணும். இது போன்ற ஆய்வுகளை, நல்ல ஆய்வுகளை அடுத்த ஆய்வில் சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்வது எஸ் சோமசுந்தரமூர்த்தி, திருச்சியிலிருந்து. நன்றி, வணக்கம்.